நற்செய்தி வாசகம். புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 3, இறைவார்த்தைகள் 16 தொடக்கம் 21. அக்காலத்தில் இயேசு நிக்கதேமிடம் கூறியது, தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலைவாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். உலகிற்கு தண்டனை தீர்ப்பளிக்க அல்ல, தம் மகன் வழியாக அதை மீட்கவே கடவுள் அவரை உலகிற்கு அனுப்பினார். அவர் மீது நம்பிக்கை கொள்வோர் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவதில்லை. ஆனால் நம்பிக்கை கொள்ளாதோர் ஏற்கனவே தீர்ப்பு பெற்றுவிட்டனர். ஏனெனில் அவர்கள் கடவுளின் ஒரே மகனிடம் நம்பிக்கை கொள்ளவில்லை. ஒளி உலகிற்கு வந்திருந்தும் தம் செயல்கள் தீயனவாய் இருந்ததால் மனிதர் ஒளியை விட இருளையே விரும்பினர். இதில்தான் அவர்களுக்கு எதிரான தண்டனை தீர்ப்பு அடங்கியுள்ளது. தீங்கு செய்யும் அனைவரும் ஒளியை வெறுக்கின்றனர். தங்கள் தீச்செயல்கள் வெளியாகிவிடும் என அஞ்சி அவர்கள் ஒளியிடம் வருவதில்லை. உண்மைக்கேற்ப வாழ்பவர்கள் ஒளியிடம் வருகிறார்கள். இதனால் அவர்கள் செய்யும் அனைத்தையும் கடவுளோடு இணைந்தே செய்கிறார்கள் என்பது வெளியாகும். சிந்தனை. நிக்கதேம் இயேசுவிடையிலான உரையாடல் மூன்றாம் நாளாகிய இன்றும் தொடர்கிறது. இந்த உரையாடலிலே இயேசு நிக்கதேமை நேரடியாக சவாலுக்கு உட்படுத்தியதன் மூலம் நிக்கதேம் பரிசேயர்களின் தீமைக்கு எதிராக ஒரு தீர்க்கமான முடிவை எடுத்து இயேசுவின் சீடரானார் என்று நேற்றைய சிந்தனையிலே பார்த்தோம். தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலைவாழ்வு பெறும்பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். நிக்கதேமுடனான உரையாடலிலே இயேசு அவருக்கு கூறிய வார்த்தைகள் இவை. இவையே யோவான் நற்செய்தியின் சாரமுமாகும். இதுவே இயேசுவின் பகிரங்க பணி போதனையின் மிகச் சுருக்கமான படிப்பினையுமாகும். இந்த சுருக்கமான படிப்பினையை 5 பிரிவுகளாக சிந்திக்கலாம். 1. மனுக்குலத்துக்கான தந்தையின் அன்பு, இன்னும் சிறப்பாக உனக்கும் எனக்குமான அவரது அன்பு மிகவும் ஆழமானது. இத்தகைய அன்பை நாம் ஒருபோதும் முழுமையாக விளங்கிக் கொள்ள மாட்டோம்.
2. தந்தை எங்கள் மீது கொண்ட அன்பே தன் ஒரே பேறான மகனை எங்களுக்கு மிக பெரும் கொடையாக தர வைத்தது. தந்தையால் எமக்கு அளிக்கக்கூடிய மிக பெரிய கொடையும் இதுவே. தந்தையின் தாராண்மையை நாம் விளங்கிக் கொள்வதற்காக அவர் அளித்த மிக பெரும் கொடையாகிய இயேசுவை செப உணர்வோடு சிந்திக்க வேண்டும். 3. எவரும் அளிக்க முடியாத தந்தையால் அளிக்கப்பட்ட அந்த மாபெரும் கொடையை நாம் மேலும் மேலும் செப உணர்வுடன் விளங்கிக் கொள்ளும் போது எமது பதில் அவரில் கொள்ளும் நம்பிக்கையாக இருக்க வேண்டும். அவரை நாம் நம்ப வேண்டும். அந்த நம்பிக்கை ஆழப்படவும் வேண்டும். 4. நிலையான சாவு உண்டு என்பதையும் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நாங்களும் அந்த சாவை அடையலாம் என்பதையும் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த உணர்வு இயேசுவில் நாம் ஆழமான பார்வையை கொள்ள எம்மை இட்டுச் செல்ல வேண்டும். இந்த பார்வையில் இயேசுவின் முதலான மேலான கடமை எம்மை மீட்பதே என்பதை கண்டுணர்ந்து கொள்ள வேண்டும். 5. தந்தையின் கொடையாகிய மகன் எம்மை மீட்பது மட்டுமல்ல, அவரே எம்மை விண்ணகத்துக்கும் அழைத்துச் செல்பவராக இருக்கின்றார். அதுவே நாம் பெற்றுக்கொள்ளும் முடிவில்லா வாழ்வு ஆகும். தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் என்ற இறைவார்த்தையை இன்று தியானிப்போம். இதனை செப உதவியோடு விளங்கிக் கொள்ள முயல்வோம். நிக்கதேமாக எம்மை நினைத்து கொண்டு இயேசு இன்று இந்த வார்த்தைகளை எமக்கே சொல்கின்றார் என்று எண்ணிக்கொள்வோம். இதற்கு நாம் அளிக்கும் பதில்தான் என்ன? நிக்கதேம் இயேசுவின் சீடரானார். நாங்கள் செபம். ஆண்டவரே, இந்த இறைவார்த்தைகளை நாம் தெளிவாக விளங்கிக் கொள்ள எமக்கு உதவியருளும். ஆமென்.